அனைவருக்கும் வணக்கம். அசோசியேஷனில் இதுவரையிலும் லேடிஸ்க்காக ரூம் ரெஸ்ட் ரூம் கொடுத்தது ரொம்ப நன்றி. Thank you.
வாங்க Latha madam,
Rest room சொல்லு.
Rest room ready.
Mala madam,
ஆ.
Rest rest எடுக்கிறதுக்கு தானே ரூம் கொடுத்தாங்க.
ஓய்வு அறை.
ஓ, அதுக்கா?
Ammu madam.
நானே எடுத்துக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே எங்கள் செக்ரட்டரி எல்லாரும் சேர்ந்து எங்களுக்காக இடம் ஒதுக்கி கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. ஆனால் லேடிஸ்னாலே ஒரு கலகலப்பு இருக்க தான் செய்யும், அதனால சத்தம் வரதான் செய்யும். நீங்கள் எங்களுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், நாங்களும் உங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். அதனால் யாரும் எங்களை பற்றி ஏதோ தேவையில்லாத பேசாமல் எங்களை சத்தம் போடக்கூடாது அப்படிலாம் சொல்லாமல் இருக்கணும். ஏன்னா எங்களுக்கு சேம்பர் கிடையாது, எங்களுக்கு அசோசியேஷன் தான். அசோசியேஷன் தான் நாங்கள் ஃப்ரீயாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். அதனால் எங்களுக்காக நீங்கள் கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி.
அவரை வந்தீங்களே, அதுக்கோசம் பேசுங்க.
பெண் பெண் உறுப்பினருக்காக இந்த அறை ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. கிருஷ்ணகுமார் சாருக்கு ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி எங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக செய்து கொடுங்க. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
இந்த பெண்கள் உறுப்பினர்கள் ஓய்வு அறைன்றது வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி எத்துமலான்னு ஒரு சின்ன கேள்வி. அடுத்த கட்டத்துனா இதோடைய ரூமுக்கு இன்னும் பெருசாக கொடுக்கணும், இன்னும் பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து இதுக்கு முன்னாடி பெண்களுக்கு தனியாக ஸ்போர்ட்ஸ்லாம் வச்சு உமன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணோம். உமன்ஸுக்கு வந்து சில்வர் காயின் கொடுத்து நம்ம பெருமைப்படுத்தணும்.
கண்டிப்பாங்க சார்.
அந்த ஸ்போர்ட்ஸில் காரணம் எல்லாருமே first prize, second prize, third ப்ரைஸ்லாம் கொடுத்தோம். அடுத்த லெவலுக்கு பெண்கள் உறுப்பினர்களை எப்படி எடுத்து போகலான்றது உங்களுடைய கருத்து தெரிவிங்க.
இந்த ரூம் கண்டிப்பாக பத்தாதுங்க சார். ஏன்னா இது ரொம்ப சின்னதாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வரணும்னா கொஞ்சம் ரூம் பெருசாக எங்களுக்கு வேணும். ஏன்னா நாங்களும் வந்து போகிறது சொல்கிறதுக்கெல்லாம் இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து கொஞ்சம் ஸ்க்ரீனில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் எங்களுக்கு. தனிப்பட்ட முறையில் ஒரு இது நல்லா இருக்கும் சார். வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி நீங்கள் பண்ணதெல்லாம் கரெக்டு. சும்மா ஒரு இது சப்போஸ் லேடிஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதா ஒரு ஸ்க்ரீன் போட்டு வச்சிங்கன்னா யாரும் வெளியில பார்க்கறதில்ல, உள்ளே பார்க்கறதில்ல.
ஏ ஸ்க்ரீன் வேண்டாம், நாங்க ஓனா போட்டுக்கலாம், ஸ்க்ரீனே வேண்டாம்.
இல்லை, தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா எடுத்துடலாம்.
அதனால வேணாம்.
வேற ஒன்றும் இல்லை.
உனக்கு எதனா உனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் அட்ஜஸ்ட் பண்ணணுமா, அட்ஜஸ்ட் பண்ணணுமா அப்ப போட்டுக்கலாம், ஸ்க்ரீன்லாம் வேண்டாம்.
சும்மா ட்ரெஸ் சேஞ்சிங் பண்ணுறதுக்கு அந்த டைமுக்கு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி இதெல்லாம் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஆமா, இல்லைம்மா, ஸ்க்ரீன் போட்டுட்டு நீங்க தேவையான நேரத்துக்கு அந்த ஸ்க்ரீனை தலை வேண்டாம்னு வச்சிருங்க.
வேணாம்ப்பா, வேணையே வேணாம்.
அப்படி இல்லை பிரேமாம்மா, நீ வேற கம்முனு நீ.
ரைட்.
லேடிஸ்னா ஒரு எப்படி வைப்பா ஒரு இது ஒரு சூழ்நிலை. ஸ்க்ரீன் மட்டும் போட்டுட்டு நம்ம தேவையான நேரத்துக்கு போட்டுக்கலாம், இல்லைன்னா எது ஒதுக்கிடணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் கிடையாது. அது மட்டும் பாருங்க.
அதாவது உங்களுக்கு தேவைப்படும் போது மறப்பாக ஒரு ஸ்க்ரீன் தேவை, பிறகு அந்த ஸ்க்ரீனை வந்து விலக்கி கொள்ளலான்றது சொல்றீங்க.
ஆ, ஸ்க்ரீனை போட்டுக்கிறோம். ஆமாம், ஸ்க்ரீனை நாங்கள் விளக்கிக்கலாம், அதுதான். வேற ஒன்றும் இல்லை. இதுதான். ஏன்னா நீங்கள் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒன்று இன்னமும் எங்களுக்கு நல்ல சலுகையெல்லாம் நீங்கள் செய்வீங்க, சந்தோஷப்படுறோம் நாங்கள்.
ஸோ அம்மு மேடம் இவ்வளோ தூரம் வந்து நம்ம கூட கலந்துங்கன்னு இவ்வளோ வார்த்தையை பேசுனதுக்கு அம்மு மேடம் அவர்களுக்கு மிக்க நன்றி.
ஐயோ.
அடியே.